வணக்கம். அமெரிக்கா எச்சரித்தது போலவே அதைத் தொடர்ந்து அனைவரும் எதிர்பார்த்த அந்த விஷயம் நடந்துவிட்டது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இங்கு பல ஊடகங்களும் நண்பர்களும் சொல்கிறார்கள், ஈரான் இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்துள்ளது என்று. அதிபயங்கரமான தொழில்நுட்பங்களுடன் அதிபயங்கரமான தாக்குதலை ஈரான் நடத்தும் என்றும் நிறைய பேர் சொல்கிறார்கள். உண்மைதான், ஈரான் ஒரு வலிமையான நாடுதான், அதில் மாற்று கருத்தில்லை. ஈரான் கடுமையாக தாக்குதல் நடத்தும் என்று சொன்னதும் உண்மைதான். இப்போது ஈரான் இஸ்ரேல் மீது தொடுத்துள்ள தாக்குதலும் பயங்கரமான தாக்குதல் தான் நிச்சயம். காரணம், 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இஸ்ரேலை நோக்கி ஏவியுள்ளது ஈரான். 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியுள்ளதாகவும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. அது ஒரு சிறிய எண்ணிக்கை அல்ல. குறிப்பாக இஸ்ரேலை போன்ற மிகச்சிறிய நாட்டை பொறுத்தவரை இது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் தான். ஆனால் நடந்தது என்ன? அவ்வளவு பெரிய தாக்குதலால் என்ன நடந்துள்ளது? இப்போது நியூயார்க் டைம்ஸின் ரிப்போர்ட்டின்படி இஸ்ரேலில் கோலான் ஹைட்ஸில் ஒரு தளத்தில் மிகச்சிறிய தாக்குதல் மட்டுமே நடந்துள்ளது. 7 வயதான ஒரு பெண் குழந்தை காயமடைந்துள்ளது, அவ்வளவுதான். மீதமுள்ள அனைத்தையும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இடைமறித்து அழித்துவிட்டன. பெரும்பாலான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் இஸ்ரேலின் வான் எல்லைக்குள் நுழைவதற்கு முன்பாகவே அழித்துள்ளது இஸ்ரேல். இதில் இஸ்ரேல் திறனை குறைவாக பார்ப்பதா அல்லது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் அந்நாட்டின் பாதுகாப்பு ஏற்பாடுகளின் மிகவாக பார்ப்பதா தெரியவில்லை. இனி இஸ்ரேலின் எதிர்வினை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று தெரியவில்லை. காரணம், இஸ்ரேலின் போர்க்கால அமைச்சரவை கூட்டம் நடந்து முடிந்துள்ளது. அமெரிக்க அதிபருடன் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தமது பயணத்தை ரத்து செய்துவிட்டு வாஷிங்டனுக்கு திரும்பியுள்ளார். அவரும் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியுள்ளார். இங்கு குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. அதாவது, அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் போர் விமானங்களும் ஈரான் அனுப்பிய ட்ரோன்களை தடுத்துள்ளன. பிரிட்டன் போர் விமானங்களும் இடைமறித்து தடுத்துள்ளன. எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு விஷயம், ஜோர்டான் நாட்டின் விமானங்களும் அவற்றை தடுத்துள்ளன. ஜோர்டான் நாடு அந்நாட்டின் வான்வெளியையும் விமான தளங்களையும் இஸ்ரேல் பயன்படுத்துவதற்காக திறந்து கொடுத்துள்ளது என்பது சுவாரஸ்யமான ஒரு விஷயமாகும். ஈரான் அனுப்பிய ட்ரோன்களை தடுத்த அமெரிக்க போர் விமானங்கள் சவுதி அரேபியாவில் இருந்து கிளம்பியுள்ளன. ஈரான் ஆதரவாளர்கள் இப்போது சமூக ஊடகங்களில் சவுதியையும் ஜோர்டானையும் குறை கூறுகிறார்கள். அவ்வளவுதானா ஈரானின் தாக்கும் திறன், அல்லது ஈரான் சொல்வது போல் இது ஒரு சோதனை ஓட்டமா என்பது தெரியவில்லை. ஈரான் 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பியுள்ளது. அதில் ஒன்று கூட சரியாக இலக்கை தாக்க முடியாத விதத்தில் தடுக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு தடுப்பதற்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் ஜோர்டானும் உதவியுள்ளன. அமெரிக்க விமானங்கள் சவுதி விமான தளத்தை பயன்படுத்தியுள்ளன. ஈரான் அனுப்பிய ட்ரோன்களின் வேகத்தை பற்றியும் நியூயார்க் டைம்ஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 200 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியவையாக இருந்துள்ளன ஈரான் அனுப்பிய ட்ரோன்கள். தொழில்நுட்ப வலிமையால் உலக நாடுகளையே நடுங்கச் செய்யும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலுக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் ட்ரோன்கள் போதுமானவையா என்பது மிகப்பெரிய கேள்வியாகும். குறைந்த வேகத்தில் பறப்பது மட்டுமல்ல, 40 கிலோகிராம் எடையுள்ள ஆயுதங்களை மட்டுமே கொண்டு செல்ல முடியும் அந்த ட்ரோன்களால்.
அப்படியாகும்போது ஈரானில் தாக்குதல் தொடுத்த பின்னர் அவை இஸ்ரேலை சென்றடைய சில மணி நேரங்கள் ஆகும். இஸ்ரேல் என்பது மிகச்சிறிய ஒரு நாடு என்பதை நாம் அறிவோம். ஈரான் அனுப்பிய 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் சரியாக இலக்கை தாக்கினால் அந்த நாடே காணாமல் போகும். ஒருபுறம் ஈரான் பல நூற்றுக்கணக்கான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் கொண்டு தாக்குதல் நடத்துகிறது. ஈரானின் ஆதரவு பெற்ற ஹவுதிகள் ஏமன் நாட்டில் இருந்து தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். மறுபுறம் சிரியாவிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். ஈராக்கிலிருந்து ஒரு குழு தாக்குதல் நடத்தியுள்ளது. அவ்வாறு சுற்றிலுமிருந்து பெரும் தாக்குதலை நடத்தியிருந்தாலும் எந்த சிரமமும் இல்லாமல் அவற்றை முறியடித்துள்ளன இஸ்ரேலும் ஆதரவு நாடுகளும். ஈரானின் திறன் இவ்வளவுதான். ஈரான் அனுப்பிய 400 ட்ரோன்களில் வெறும் 100 ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியிருந்தாலும் இஸ்ரேலை பொறுத்தவரை அது ஒரு பெரிய விஷயம்தான். ஈரான் அனுப்பிய 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளில் வெறும் 20 ஏவுகணைகள் சரியாக தாக்கினாலும் இஸ்ரேல் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒன்று கூட இஸ்ரேலுக்குள் வீழாமல் தடுத்துள்ளது இஸ்ரேல். இனி ஈரான் மறு தாக்குதலை எவ்வாறு நடத்தும் என்பது கேள்வியாக உள்ளது. காரணம், நடக்குமோ இல்லையோ என்று சந்தேகத்துடன் பார்க்கப்பட்ட முதலாவது தாக்குதலிலேயே ஈரானால் ஒரு சிறிய சேதத்தை கூட ஏற்படுத்த முடிந்திருக்கவில்லை. அப்படி இருக்க இரண்டாவது தாக்குதலை இனி இஸ்ரேலும் நட்பு நாடுகளும் எதிர்பார்த்திருப்பார்கள். அதை முறியடிக்கவும் தயாராக இருப்பார்கள். ஆனால் அதற்கிடையில் இஸ்ரேலின் பதிலடி எப்படி இருக்கும் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இப்படியே விட்டுவிட்டால் நல்லது. ஆனால் இஸ்ரேல் பதிலடி கொடுக்குமோ என்ற அச்சத்தில் உள்ளது உலகம். ஈரான் தாக்கிவிட்டது என்ற விஷயம் பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் உண்மையில் இதைவிட ஹமாஸ் நடத்திய தாக்குதல் வலிமையான தாக்குதல் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். ஆனால் ஈரான் என்ற ஒரு பெரிய நாடு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினோம், அதுவும் கடுமையான தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லி எந்த மாற்றமும் இல்லை. இதிலிருந்தே ஈரான் எந்த அளவு தொழில்நுட்ப வல்லமை பெற்றுள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். பரப்பளவில் சிறிய நாடாக இருந்தாலும் இஸ்ரேல் ஒரு பெரிய சக்தியாகும். பெரிய சக்திகளின் ஆதரவை பெற்றுள்ள ஒரு நாடுமாகும். இனி G7 நாடுகள் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிப்பார்கள். ஐரோப்பிய நாடுகள் ஏற்கனவே எதிர்ப்பை தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்கா இஸ்ரேலோடு இருக்கும் விஷயம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த விஷயத்தில் அமெரிக்கா தலையிடக்கூடாது என்று கூறியுள்ளார். அவர் அதை எச்சரிக்கை தோணியில் கூறியிருந்தாலும் அவர்களுக்கு அச்சம் இருப்பதும் ஒரு உண்மையாகும். காரணம், எத்தகைய பதிலடியும் கொடுக்கப்படலாம். இனி பல ஆண்டுகளாக தடைகளை எதிர்கொண்டு வரும் ஈரானால் தொழில்நுட்பங்களை மேம்படுத்த முடிந்திருக்கவில்லை. மிக பெரும் அளவில் காட்சிப்படுத்தப்பட்ட இந்த ட்ரோன் தாக்குதலின் பலன் என்னவென்பதை இப்போது உலகம் காண்கிறது. இஸ்ரேல் என்பது மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்டுள்ள உலக வல்லரசுகளுக்கு நிகரான ஒரு இராணுவ வலிமையுள்ள தேசமாகும். இஸ்ரேல் முன்பிருந்தே ஆயுத குழுக்களுக்கெல்லாம் ஈரான் தான் ஆதரவளிக்கிறது என்பதை அறிந்து வைத்துள்ளது. எனவே இஸ்ரேல் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு தாக்குதல் இது என்று கூட சொல்ல முடியும். இப்போதும் ஈரான் அனுப்பிய ட்ரோன்கள் இஸ்ரேலை நோக்கி சென்று கொண்டிருக்கும். காரணம், அவற்றின் வேகம் மிக குறைவு என்பதால் மணிக்கணக்கில் கால அவகாசம் எடுத்தே இஸ்ரேலை நெருங்க முடியும். ஆனால் அவற்றை இடைமறித்து அழிக்க முன்கூட்டியே இஸ்ரேல் தயாராக உள்ளது. பெரிய வாதங்களுடன் பல நூறு ட்ரோன்களை அனுப்பியுள்ள நிலையில் கொலன் ஹைட்ஸில் உள்ள ஒரு தளத்தில் சிறிய சேதம் மட்டுமே ஏற்பட்டுள்ளது என்பது விசித்திரமாகும். ஈரான் நடத்தியுள்ள இவ்வளவு பெரிய தாக்குதலால் இதைத்தான் செய்ய முடிந்துள்ளது. அதே நேரம் ஈரான் இதை ஒரு மாதிரி தாக்குதலாக நடத்தியது போல் கூறியுள்ளது.
அதாவது இப்போதைக்கு இனி தாக்குதல்கள் இருக்காது, ஆனால் ஈரானை சீண்டினால் விளைவு பெரியதாக இருக்கும் என்று கூறியுள்ளது. அதை எதன் அடிப்படையில் ஈரான் கூறியுள்ளதென்பது தெரியவில்லை. ஒருவேளை இதைவிட சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் எதுவும் கொண்டு தாக்கும் திட்டம் இருக்கலாம். என்னவானாலும் இஸ்ரேல் இதை இத்தோடு விட்டுவிட முடிவு செய்தால் ஒரு பெரும் போர் தடுக்கப்படும். அல்லாத பட்சத்தில் இந்த பல பரீட்சை பெரும் விளைவுகளை ஏற்படுத்துவதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.